தடைசெய்யப்பட்ட பொருட்களில் பேக்கிங். இன்றைய சூழ்நிலையில் பலரும் ஹோட்டலில் இருந்து உணவு வாங்கி சாப்பிடுவதை வழக்கமாக கொண்டிருக்கின்றனர். முன்பெல்லாம் எப்போதாவது ஒரு நாள் அல்லது வீட்டில் சமைக்க முடியாத நிலை ஏற்படும் போது அல்லது ஊருக்கு போகும் போது என்று ஒரு சில தருணங்களில் மட்டுமே கடையில் வாங்கி சாப்பிடுவது வழக்கமாக இருந்தது. இன்றோ வார இறுதி நாட்களில் கண்டிப்பாக ஓட்டலுக்கு போய் சாப்பிட வேண்டும் என்பதே பலரது வாடிக்கையாகிவிட்டது. குறிப்பாக கல்லூரி மாணவர்கள், ஐடி கம்பெனிகளில் வேலை பார்ப்போர், இளைஞர்கள், புதுமண தம்பதிகள் என்று பலரும் வெளி உணவுகளை உண்பதை ஒரு கௌரவமாகவே கருத ஆரம்பித்து விட்டனர். நினைத்த நேரத்தில் நினைத்த உணவுகளை வாங்கி சாப்பிடும் வசதியும் இருப்பதால் ஆன்லைனில் ஆர்டர் செய்து சுவைத்து மகிழ்வோர் பலர். விரும்பிய உணவு விரும்பிய நேரத்தில் கிடைப்பதால் அந்த உணவை பேக்கிங் செய்ய உபயோகப்படுத்தும் பொருட்களை பற்றி யாரும் கவலைப்படுவதில்லை. பிளாஸ்டிக் கண்டெய்னர்கள், அலுமினியம் ஃபாயில் பேப்பர்கள், காகித கண்டெய்னர்கள் என்று உணவு வகைகளை பேக்கிங் செய்வதற்கு பயன்படுத்தப்படும் பொருள்களின் தரம் குறித்து எவருமே சிந்திப்பதும் இல்லை. சமீபத்தில் சமூக வலைத்தளத்தில் வெளியான ஒரு வீடியோவில் உணவை பேக் செய்ய பயன்படுத்தியிருந்த அலுமினியம் ஃபாயில் பேப்பரின் தரத்தை படம் பிடித்து காட்டியிருந்தார் ஒருவர். பிரியாணியை அந்த காகிதத்தில் சுற்றி அதற்கு மேல் செய்தித்தாளால் சுற்றியிருந்தார்கள். காகிதத்தை பிரித்து பிரியாணியை சாப்பிட்டு முடித்தவுடன் தான் தெரிந்தது, அலுமினியம் ஃபாயில் பேப்பரில் இருந்த வெள்ளி சரிகையை போன்ற பகுதி தோலுரிந்து பிரியாணியுடன் சேர்ந்து வயிற்றுக்குள் சென்றிருப்பது. அந்த வீடியோ மூலம் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த முயற்சி செய்திருந்தார் அந்த பதிவர். இதைப் போலவே நமக்கு தெரியாமலேயே, நாம் அறியாமலேயே உணவு பேக்கிங்கில் பல்வேறு வகையான கலப்படங்கள் மறைந்திருக்கின்றன. குறைந்த விலையில் கிடைக்கிறது என்பதற்காக தெருவோர தள்ளுவண்டியில் கடைகளில் Chicken rice, chilli chicken, biryani, காளான் ரைஸ் சாப்பிடுவோர் சற்றே விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது. அந்த உணவுகளில் பெரும்பாலானவை பிளாஸ்டிக் பேப்பரில்தான் விநியோகிக்கப்படுகின்றன. இந்திய உணவு பாதுகாப்பு தர ஆணைய சட்டத்தின்படி, அனுமதி அளிக்கப்படாத பிளாஸ்டிக் பொருட்களை கொண்டு உணவுகளை பொதிந்து கொடுக்கவோ, பேக்கிங் செய்து கொடுக்கவோ கூடாது. உணவு பாதுகாப்பு துறை அதிகாரிகள் அவ்வப்போது இது போன்ற உணவகங்களில் ஆய்வு செய்கின்றனர். அப்போது தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டால் அபராதமும் விதிக்கப்படுகிறது. ஆனாலும் சில மாதங்களில் இவை மீண்டும் புழக்கத்திற்கு வந்துவிடுகின்றன. உடல் நலத்துக்கு தீங்கு விளைவிக்கும் இது மாதிரியான பிளாஸ்டிக் பொருட்கள் உபயோகிக்கப்படுவது தெரிந்தால் உடனடியாக அந்த உணவகத்தை விட்டு வெளியேறுவதே சிறந்தது. காசை கொடுத்து நம் உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துக் கொள்ளலாமா? நன்றி, வணக்கம்.